ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா முப்பருப்பு வடை தான் பார்க்க போகிறோம். இதில் 3 பருப்பு சேர்த்து நம்ம செய்கிறோம். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் ஈக்குவல் குவான்டிட்டியில் ஒரு ஒரு கப் எடுத்துக்கிட்டு அதை எல்லாத்தையும் ஊற வச்சிடுறோம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி. இதில் கொஞ்சம் 4 பல் பூண்டு, கொஞ்சம் ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்கிறோம். அப்புறம் நம்ம சின்ன வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இது ஆல்ரெடி காரம் போகிறதுனால இந்த காஞ்ச மிளகா நம்ம அரைக்கும் போது ஒரு 4 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு பெருங்காயம் கொஞ்சம் போட்டு இந்த நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம எல்லாத்தையுமே அதில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். உப்பு பத்தலைன்னா எல்லாமே பிசைஞ்சதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா நம்ம தேவையான அளவு திருப்பி உப்பு சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துக்கிட்டு இந்த சின்ன வெங்காயம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து கலந்துக்கிறோம். அந்த கொஞ்சம் பருப்பு வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஊற வைக்கிறதுக்கு கடலப்பருப்பு, அதையும் இதில் கலந்துக்கிறோம். இதில் கலந்து நல்லா அதை பிசைஞ்சு விட்டு அந்த உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். காரத்துக்கு எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு நம்ம அப்படியே சின்ன சின்ன வடைகளாக தட்டி எடுத்து நம்ம அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன சின்ன வடை மாதிரி தட்டி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்தோம்னா சூப்பரான முப்பருப்பு வடை ரெடி ஆகிடுங்க. உண்மையிலே எங்கள் பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதில் துவரம்பருப்பு நம்ம கலந்துருக்கறனால துவரம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே உடம்புக்கு நல்லது தான். உளுந்து செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.